ஒரு பக்கம் நம்ம super star rajinikanth, உலகநாயகன் கமலஹாசன், இந்த ரெண்டு பேரையும் இயக்க போகிறார் lokesh kanagaraj அவர்கள். இந்த படத்தை தயாரிக்க போகிறது யார் அப்படின்னா கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும் நம்ம உதயநிதியோட ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் சேர்ந்து பண்ணுறாங்க. இது ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிற தகவலாம் பயங்கரமாக ஹைலைட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, கைதி 2க்கு முன்னாடியே இந்த படத்தை மிக விரைவில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ். குறிப்பாக கார்த்தியை சந்தித்து கமல் சம்மதமே வாங்கிட்டார் ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில். ஸோ இது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற ஒரு உற்சாக தகவல் கமல் ரசிகர்களையும் rajini ரசிகர்களையும் பயங்கரமாக கொண்டாட வச்சிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம lokesh kanagaraj மேலே வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டுனா, coolie படத்தை சரியாக பண்ணலை, ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான லாஜிக் மிஸ்டேக்ஸ், ஓட்டைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். அதுவும் இந்த கூலிங்கிற ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படம், 400 கோடி பட்ஜெட் படம், super star rajinikanth படம். இந்த படத்தை இயக்கிட்டு இருக்கும்போது தான் தான் ஹீரோவாக நடிக்க போகிற அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தை நடிக்க போகிற அந்த படத்துக்கான கெட்டப்லாம் போட ஆரம்பித்தார், ஜிம்முக்கெல்லாம் போக ஆரம்பித்தார். நடுவில் தாய்லாந்துக்கு போய் அந்த தற்காப்பு கலைகள்லாம் கற்றுக்கிட்டு வந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் அவர் மேலே குற்றச்சாட்டு அதிகமாக இருக்குது. அதாவது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இருக்கும்போது நீங்கள் போய் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாமா ராஜா அப்படிங்கிறதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரே டைமில் கமல் rajini சேர்ந்து நடிக்கிற படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் அந்த நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அதே அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் நம்ம lokesh kanagaraj ஹீரோவாக டெபியூட் ஆகிற அந்த படத்தோட ஷூட்டிங் செப்டம்பர் இறுதியில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. ஸோ ஒரே குழப்பமாக இருக்குதுங்க செட்டியார் மதர் அப்படின்னு நம்ம கவுண்டமணி ஐயா சொல்கிற மாதிரி தான் இதை பார்க்கும்போது இருக்குது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே கன்ஃபார்ம் தாங்க. அதாவது இந்த கைதி 2க்கு முன்னாடி இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நடுவில் கமல் அவர்கள் அன்பறிவு படத்தை நடிச்சிடுவார். rajini அவர்கள் இன்னும் 90 நாட்கள் jailer 2 படம் ஷூட்டிங் இருக்குது, அதையும் முடிச்சிடுவார். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் 2026 ஃபஸ்ட் ஹாஃபில் நடக்க போகுது, ஆரம்பிக்க போகுது. ஸோ அதுக்குள்ளே செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அப்படின்ட்டு 6-7 மாதத்தில் lokesh kanagaraj ஹீரோவாக நடிக்கிற படத்தோட ஷூட்டிங்கே முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் லோகேஷுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கட்டும். குறிப்பாக கமல் rajini சேர்ந்து நடிக்கிற படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயம். இல்லைன்னா இப்போவே கழுவி கழுவி ஊற்றுறாங்க நம்ம லோகேஷை, அது இன்னும் நிலைமை மோசமாக போயிடும். என்ன பண்ணுகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் யாரெல்லாம் இந்த ப்ராஜெக்டுக்காக ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் காமெண்ட்டில் சொல்லுங்கள்.